அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் பேசுகிறேன். இப்போ வந்து நான் முறையாக வந்து முத்திரைகள் கற்றுட்ருக்கிறதுனால சில விஷயங்கள் இந்த முத்திரைகளை ஒரு யோகா பயிற்சியாளராக இருக்கிறதுனால சில முத்திரைகள் செய்கிறதுனால நம்ம உடலுக்கு உபாதைகளும் தொந்தரவுகளும் அதிகமாகும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து உங்கள் கூட என்னால் ஷேர் பண்ணாமல் இருக்கவே முடியல. ஸோ அது தான் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். இதை பாருங்கள், இந்த முத்திரையை நம்ம பார்த்துருப்போம், நிறைய யோகா கிளாஸில் நம்ம கற்றுட்டு இருந்திருப்போம், இல்லை நம்ம வந்து யூடியூப் பார்த்து கூட செஞ்சுருப்போம். அதாவது இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலினுடைய அடிப்பகுதியை வந்து தொடுறது. இதுக்கு பேரை வந்து கழிவு நீக்க முத்திரைன்னு சொல்லுவாங்க. நல்லா தெரியுதா? இதுக்கு பேர் கழிவு நீக்க முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையை கண்டிப்பாக யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நம்ம ரொம்ப ஆர்வத்தில் ஏதோ ஒரு நோய் இருக்குன்னா அதை நம்ம செஞ்சு சரி செஞ்சுக்கலாம் நம்ம நினைப்போம். உதாரணத்துக்கு உடம்புல கட்டிகளோ, எங்கேயோ கழலைகளோ, இல்லை ஃபேட்டி லிவரோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல ஒரு வீக்கம் ஒரு தேக்கம் இருந்ததுன்னா அது மண் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த முத்திரைங்கிறத மண்ணை மறுபடியும் அதிகப்படுத்துவது இந்த கழிவு நீக்க முத்திரை. இதை பண்ணுறதுனால உடம்புல வேறு சில உபாதைகள் வரக்கூடும். ஸோ அதனால இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. எஸ்பெஷலி கேன்சர் கட்டி கேன்சர் கட்டி இருக்குது அப்படின்னா, ஏன்னா இதை மென்ஷன் பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால நான் இதை மென்ஷன் பண்ணுறேன். சில கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட யூடியூப் பார்த்து ஓகே நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளுடைய தேக்கம் தானே இந்த நோய், அப்போது இந்த இந்த வந்து இந்த கழிவு நீக்க முத்திரை செய்யறதுனால நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடலாம், நம்ம போக்கிடலாம் அப்படின்னு நினச்சி தயவு செய்து எஸ்பெஷலி கட்டிகள் யாருக்கு இருந்தாலும் செய்ய வேணாம். வீக்கமோ தொந்தரவுகளோ எக்ஸ்ட்ரா மண் தேக்கம் இருந்தால் யாருமே செய்ய வேணாம். எஸ்பெஷலி கேன்சர் பேஷண்ட்ஸ் தயவு செய்து இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. உங்களுடைய கழிவு நீக்கம் இதில் நடைபெறும்னு நினச்சி நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இது உடம்புக்கு ரொம்ப அதிகமான தொந்தரவை கொடுக்கும். ஸோ இதை மெயினாக நான் சொல்லணும் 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 அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தயவு செய்து இதை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் ஆர்வமாக இதை ஆரம்பிப்போம். இன்னொன்று உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபாரின் ஏஜென்ட்ஸ் லைக் ஸ்டண்ட்டோ இல்லை வாயில் ஏதாவது பல்லோ இல்லை வந்து ஏதோ ஒன்று பொருத்திருக்காங்க எக்ஸ்ட்ராவா அப்படின்னாலும் அவங்களும் தயவு செய்து செஞ்சிடாதீங்க இந்த கழிவு நீக்க முதிரையை. நிறைய பேர் நானும் கூட தெரியாமல் நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறேன் அந்த முதிரைகளை நிறைய நேரம் வச்சு. பட் வந்து இப்போ முறையாக நான் நல்ல ஒரு பயிற்சியாளர்கிட்ட கற்றுக்கிட்டதுனால நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக செய்யாதீங்க.
இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாருக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இது அவசியமாக தேவைப்படுது அப்படின்னா இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.